Arivalai நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள். நம்ம குடும்பத்தோட சுற்றுலா பயணம் போகும்போது நம்ம சாப்பிடக்கூடிய உணவோ இல்லை வாங்கக்கூடியதோ ஃபாஸ்ட் ஃபுட், அதாவது துரித உணவு. நம்ம வெளியே வாங்குற உணவுப் பொருட்கள் எல்லாத்தையுமே ஆங்கிலத்தை தான் சொல்லி வாங்குவோம். ஆனால் அதுக்கான தமிழ் வார்த்தையை தெரிஞ்சுக்கணும்னு என்னைக்காச்சும் நம்ம யோசிச்சிருக்கோமா? இப்போ அதுக்கான தமிழ் அர்த்தத்தை தெரிஞ்சுக்கலாம் வாங்க. நம்ம நைட் டின்னர் சப்பாத்தின்னு சொல்கிறோம்ல, அது பேர் கோந்தாடை. இப்போ எங்கே பார்த்தாலும் ஃபேமஸாக இருக்கிற புரோட்டா பேர் புரியடை. சின்ன குழந்தைகள் விரும்பி சாப்பிடக்கூடிய நூடுல்ஸ் பேர் குலைமா. அந்த காலத்தில் பிறந்த நாள்னாலே கேசரி தான் கொடுப்போம். கேசரி பேர் செழும்பம். டீ குடிச்சாவே பப்ஸ் எங்கன்னு கேட்குற அந்த காலத்தில் பப்ஸ் பேர் புடைச்சி. மழை காலத்தில் சூடாக சாப்பிட்ற தோன்ற பஜ்ஜி பேர் தொய்ச்சி. டீயை நினச்சி பன்னு சாப்பிடுவோம்ல, அந்த பன்னு பேர் மெதுவன். தோசை நல்லா ரோஸ்ட் மாதிரி போடுங்கன்னு சொல்கிறோம்ல, அந்த ரோஸ்ட் பேர் முறுவல். திருப்பதி போய் சாமி கும்பிடுறோமோ இல்லையோ, லட்டு வாங்குறதுக்காக போகிறோம். லட்டுனா கோழினி. போண்டா வடலா சாப்பிட்றோம்ல, போண்டானா உளுந்தை. ஸ்வீட் கடைக்கு போனால் சாப்பிட்ற தோணுற இனிப்பு வகையில் ஒன்று தான் சோமூஸ் பிறைமடி. இட்லி தோசை தொட்டு சாப்பிடுவோம்ல சட்னி, அது பேரு தான் துவையல். புரோட்டால குருமா ஊற்றி சாப்பிட்றோம்ல குருமா, அது பேரு கூட்டாளம். தீபாவளி காலகட்டம் வந்தாலே நம்ம விரும்பி சாப்பிடக்கூடிய இனிப்பு வகை தான் ஜாங்கிரி, முருங்கனி. மூச்சு முட்டை சாப்பிட்டு செரிமானத்துக்காக குடிக்கக்கூடியது தான் சோடா, காலகம். என்ன நேயர்களே, இந்த நிகழ்ச்சியில நம்ம துரித உணவோடு இன்னும் பல வகையான தமிழ் பெயர்களை பத்தி தெரிஞ்சுக்கிட்டோம். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது Nandana P L, twelfth E two. நன்றி, வணக்கம்.